உலகம் முழுவதும் உள்ள பல முக்கிய நகரங்கள் மெதுவாக நிலத்துக்குள் சென்று கொண்டிருப்பதாக சமீபத்திய ஆய்வு ஒன்று எச்சரிக்கை விடுத்துள்ளது. நாம் வாழும் வீடுகள், சாலைகள், அலுவலகங்கள் மற்றும் வழிபாட்டுத் தலங்கள் ஒவ்வொரு ஆண்டும் சில சென்டிமீட்டர் அளவுக்கு கீழே இறங்கிக் கொண்டிருப்பதாக அந்த அறிக்கை தெரிவிக்கிறது. இந்த பட்டியலில் இந்தோனேஷியாவின் தலைநகரான ஜகார்டா மிக வேகமாக மூழ்கும் நகரங்களில் ஒன்றாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அங்கு அதிக அளவில் நிலத்தடி நீர் உறிஞ்சுதல், கனமான கட்டிடங்கள் மற்றும் அதிகரிக்கும் மழை காரணமாக நகரத்தின் பெரும்பகுதி ஏற்கனவே கடல் மட்டத்துக்கு கீழே சென்றுள்ளதாக கூறப்படுகிறது. இதேபோன்ற அபாயம் தற்போது இந்தியாவிலும் தென்படத் தொடங்கியுள்ளதாக ஆய்வு தெரிவிக்கிறது. சிங்கப்பூரின் நன்யாங் தொழில்நுட்ப பல்கலைக்கழகம் நடத்திய ஆய்வின்படி, கொல்கத்தா, சென்னை மற்றும் அகமதாபாத் போன்ற நகரங்கள் மெதுவாக மூழ்கி வருவதற்கான அறிகுறிகள் காணப்படுகின்றன. கொல்கத்தாவில் ஆண்டுக்கு சுமார் 2.8 சென்டிமீட்டர் அளவுக்கு நிலம் கீழே இறங்குவதாகவும், சென்னையின் சில பகுதிகளில் அதைவிட வேகமாக நிலம் மூழ்கி வருவதாகவும் கூறப்பட்டுள்ளது. அதேபோல் அகமதாபாத் நகரில் ஆண்டுக்கு 4 சென்டிமீட்டருக்கும் அதிகமாக நிலம் மூழ்கி வருவதால் எதிர்காலத்தில் வெள்ள அபாயம் அதிகரிக்கும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலைமைக்கு முக்கிய காரணமாக வீடுகள், விவசாயம் மற்றும் தொழிற்சாலைகளுக்காக அளவுக்கு மீறி பயன்படுத்தப்படும் நிலத்தடி நீர் வளங்களை குறிப்பிடப்படுகின்றன.